ஆனால் இப்போது இந்த ஈழத்துலேருந்து நிறைய ஃபண்டெல்லாம் வந்திருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ வந்திருக்கு இத்தனை வருஷமாக வந்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக ஈழத்திலிருந்து ஃபண்டு வருங்கிற அந்த கதை பொய். சொந்த நாட்டில் வாழ முடியாமல், சொந்த ஊரில் வாழ முடியாமல் நாடுகளை கேட்டு ஒரு அகதிகளாக போய் நிற்கிற அந்த மக்கள்கிட்ட போய் சுரண்டி சீமான் வாழ்ந்திருக்கிறார். சொந்த நாட்டில் வாழ முடியலை, இங்கே தன்னோட மொழி உரிமை இல்லை, இன உரிமை இல்லை என்று மற்ற நாட்டுக்கு பிழைக்க போகிறாங்க. அவருங்க அங்கே போய் ஏதோ ஒரு கூலி தொழிலாளியாக ஏதோ செய்கிற போது நான் தான் ஈழத்துக்காக பேசுகிறேங்கிற பெயரில் அவர்களிடம் சுரண்டி இருக்கார். பெரிய ஃபண்டுலாம் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூலி வேலை பார்க்குறவன்ட்டு 100 ரூபா சம்பாரிச்சானா ஈழத்துக்காக அவர் பேசுகிறான்னு 10 ரூபா வாங்கி வாங்கி திண்டு வயிறு கொடுத்துருக்கார் சீமான். மற்றபடி அந்த பொதுமக்கள் கொடுத்த ஃபண்டு அப்படிலாம் வந்து நான் அப்படி குற்றச்சாட்டு விரும்பலை. அவர் தன் சுயலாபத்துக்காக பயன்படுத்தினார்.
இப்போது பிரபாகரன் அவர் கூட போட்டோ எடுத்திருக்காரு. வேறு எந்தெந்த தலைவர் கூட இதே மாதிரி போட்டோ?
இல்லை, பிரபாகரன் கூட போட்டு மேதகு பிரபாகரன் கூட போட்டு எடுக்கலை. நான் அதை பொதுபல சொல்ல விரும்புகிறேன். மேதகு பிரபாகரன் அவர்களை அவர் சந்தித்தது 2லிருந்து 8 நிமிடம் என்று சொல்கிறாங்க. அந்த முழு வீடியோ காட்சியும் சந்தோஷ் அவர்களிடம் இருக்கிறது. இன்னும் சில வாரங்களில் சில வீடியோக்கள் வெளியே வரும் என்பதையும் திருவாளர் சீமான் அவர் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அவர் மேதகு பிரபாகரன் சந்தித்தது ஒரே ஒரு முறை தான். இரண்டாவது முறை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தும் அவர்கள் கொடுக்கவில்லை. இவருடைய ஒழுக்கக்கேடான வாழ்க்கையால், இவருடைய ஊதாரித்தனத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் புறந்தள்ளினார் என்பதுதான் உண்மை. அவர் இன்னைக்கு நினைச்சிட்டாரு, யாருமே இல்லை இல்லை சொல்ல மாட்டாங்கன்னு. ரொம்ப முக்கியமாக இன்னொரு குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன். நேற்று தமிழீழ அரசியல் துறை என்று ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் தமிழீழ விடுதலை புலிகள் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் ஒருபோதும் தலையிட மாட்டாங்க. அவர்கள் யார் ஆதரவு கொடுத்தாலும் அந்த ஆதரவை ஏற்றுக்குவாங்க. மக்கள் மன்றத்தில் எங்களுக்காக நீங்கள் ஆதரவு சக்தி அள்ளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இவங்களுக்கு வாக்களிங்க, இங்கே போங்கன்னு அவர் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அவர் சொல்வது, நேற்று அறிக்கை வந்து சீமான் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்வது, தமிழீழ விடுதலை புலிகள் இந்தியாவின் அரசியல் தலையிடுகிறார்கள் என்று சொல்லி தமிழீழ விடுதலை புலிகள் மீது கொடுக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்குவதற்கு வாய்ப்பில்லாமல் செய்துவிடும். நாளைக்கு தடை குறித்து ஒரு கேள்வி வந்தால் இந்த அறிக்கையை காரணம் காட்டி இங்கே பாருங்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தலையிட்டிருக்காங்க, அப்போ இந்த தடையை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தடையை நீங்கள் நீக்கிட்டா உண்மையான போராளிகள்லாம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. மேதகு பிரபாகரனுடைய உண்மையான சரித்திரம் வெளியே வரும். அப்போ இதெல்லாம் வெளியே வந்தால் தன்னுடைய பொழப்புக்கு ஆபத்து, தான் காட்டி கொடுத்தோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட சில்லறத்தனமான வேலையை செய்கிறார். இது ஒன்று ரெண்டு வேலை இல்லை. நான் முழுக்க முழுக்க இதுக்கு பேர் தான் இன துரோகம். ஒரு நீண்ட நெடிய ஒரு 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 வரலாற்று ரீதியான போராட்டத்தை, மக்களோட உரிமை போராட்டத்தை, ஆயுத போராட்டத்தை தன் சொந்த சுயலாபத்திற்காக காட்டி கொடுத்தது மட்டுமில்லாமல் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார், சேட்டலைட் போனிலிருந்து நாங்கள் டெல்லியில் இருக்கும்போது சேட்டலைட் போனிலிருந்து சீமான் எங்கேருந்து பேசினார்னா ஈழத்திலிருந்து பேசுகிறாரு. அப்படி உரிமை யாரும் கொடுக்கல. அப்போ ஒரு ஆர்வ கோளாறு என்பதை விட திட்டமிட்டு வேலை செய்திருக்கிறார். இன்னைக்கு திட்டமிட்டு இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் தடை இருக்குது என்றால் அதுக்கு சீமான் போன்றவர் தான் காரணம் என்பதை உறுதியாக சொல்கிறோம். இன்றைக்கி சொல்கிறார், நம்ம மேதகு பிரபாகரன் அவர்களை நாங்கள் வந்து தலைவராக ஏற்றிருக்கணும், நீங்கள் இப்போ பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமான்னு. ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட்டை கூட வாங்க முடியாது. ஈரோடு இடைத்தேர்தல் மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கொள்கை ஆசான் தந்தை பெரியாரின் புகைப்படத்தை முதல் படமாக போட்டு தான் வாக்கு கேட்குது. நீ தெம்பும் திராணியும் யோக்கியதை இருந்தா நீ உண்மையிலேயே நீ சொல்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆத்தாளுக்கு அப்புறம் சொல்றதெல்லாம் அது கொச்சையான சொல்லலை. யோக்கியதை இருந்தால் மேதகு பிரபாகரன் படத்தை போட்டு ஓட்டு கேட்டுக்கணுமா இல்லையா? ஏன் போடல? அப்போ மேதகு பிரபாகரனை குறித்து யார் பேசலாம் துரோகின்னு சொல்லிட்டு நீ மேதகு பிரபாகரன் படத்தை நீ போடலைன்னா உன் உள்நோக்கம் மேதகு பிரபாகரனுடைய வீரத்தை, அந்த தியாகத்தை கொச்சைப்படுத்துவது, அவரை மட்டுப்படுத்துவது, அவரை இந்த மண்ணிலிருந்து அழிச்சிட்டு நான் தான் நான் தான் நான் தான் பிரபாகரன் கூட சொல்கிறதுக்கான அந்த மனநோய்க்கு இன்னும் கொஞ்ச நாள் சீமான் வந்துடுவார். நீங்கள் அவர் சொன்ன பொய்களை மட்டும் நீங்கள் வருஷப்படுத்துங்களேன். நான் வந்து போர்க்கள காட்சியில் கடலில் போனேன்டார். ஆனால் போனது விமானத்தில், பெங்களூர் விமானத்திலிருந்து. முத முறையாக சொல்கிறோம், போனது பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து தான் சீமான் போனார். ஆனால் போரில் உள்ள போனேன்டார். இன்னொன்று, நீங்கள் சீமான் மீது பேச்சு வழக்கு இருக்குது. எங்கேயாவது புலிகளுக்கு உதவுனார், மக்களுக்கு உதவுனார், ஏதாவது வழக்கு இருக்கா? ஏதாவது வழக்கு இருக்கா? ஒரு வழக்கு அதை செய்தவர் அண்ணன் வண்டியரசு அவர்கள் வழக்கு எதிர்கொள்கிறாங்க. ஒரு வழக்கு சீமானுக்கு இல்லை. இன்னொன்று, இங்கே மேடை பேச்சு வழக்குகளை காட்டி இவர் தேசிய பாதுகாப்பு சட்டம்ங்கிறாரு. அது யார் வேணாலும் பண்ணலாம். போராட்ட தளத்தில் போராளிகளாக இருந்து இவர் என்ன உதவி செஞ்சார்? இப்போ இந்த போருக்கு பின்பு நடந்தது என்ன? ஒரு இனப்படுகொலை பார்த்துட்டோம். இனப்படுகொலையில் இறந்து போன 1,80,000 உறவுகளும் தமிழர்கள் என்கிற கோரிக்கையை வைத்து இந்திய நீதிமன்றத்தில், ஏன் பன்னாட்டு நீதிமன்றத்தில், பன்னாட்டு தமிழ் சமூகத்தில் ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை சீமான் கொடுத்ததா ஒன்று காட்ட சொல்லுங்கள். நீ உண்மையிலேயே ஈழ அரசியல் செய்கிறேன்னா போருக்கு பின்பு நீ உண்மையிலேயே அறிவு திறனும் தெளிவும் தெளிந்தறிவோடும் அறிவு இருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும்? இத்தனை பேர் இறந்துருக்காங்க, டாக்குமெண்ட் எவிடன்ஸ் ஒன்றை காட்ட சொல்லுங்கள். அதற்கு மாறாக அதையெல்லாம் யார் ஆதரிச்சாங்களோ, யார் இதெல்லாம் வெளியிட்டாங்களோ அவங்கள துரோகிங்கிறது. அதாவது ருத்ரகுமார துரோகின்றாரு, உலக நாடுகள் கூடிய பன்னாட்டு தலங்களை எல்லாரையும் துரோகின்ட்டு தான் தான் நல்லவன் யோக்கியன்னா என்ன பண்ணியிருக்கணும்? அங்கே நடந்த ஒரு இனப்படுகொலைங்க, இவ்வளோ கோயில் இடிக்கப்பட்டுச்சுங்க, இவ்வளோ மசூதி இடிக்கப்பட்டுச்சுங்க, சிங்கள ராணுவம் தாக்குச்சுங்கிற செய்தியை கூட உன்னால் பேச முடியலையே. அதுக்கு மாற என்ன சொல்கிற? எனக்கு இட்லி கொடுத்தாங்க, இட்லி கறி கொடுத்தாங்க, மான் கறி கொடுத்தாங்க, பன்னிக்கறி கொடுத்தாங்க, ஆமைக்கறி கொடுத்தாங்க, எனக்கு வந்து ஊட்டி விட்டாங்க, என்னை ஒரு போராளி வந்து கிள்ளுனாரு, நான் ஒரு போராளி மீது காதல் கொண்டேன். எவ்வளவு கொச்சையான ஒரு விடுதலை போராட்டத்தை கொண்டு வந்து உங்களுடைய சுய லாபத்துக்காக சிதைச்சிருக்கேன்னு தெரியுதா? தமிழ் சமூகத்தில் சிதைத்த வேலையை ஈழம் குறித்து இன்னைக்கு எண்ணிலடங்காத முற்போக்குவாதிகள் பேச பயப்படுறாங்கன்னா, நம்ம எதாவது பேசினா சீமான் விடுகிற கதைகளில் தோற்று போயிடுவோம், நமக்கு ஏண்டா வம்புன்னு பல பெரியாரிஸ்டுகள், பல முற்போக்குவாதிகள், பல பொதுவுடைமைவாதிகளை வாயடைக்க செய்துவிட்டு இந்த அசிங்கத்தோடு நம்ம போராட வேணாம். அந்த சேத்துக்குள்ளே ஒன்று உலாவிக்கு இருக்கும், நம்மளும் போய் சேர்ந்து உலாவணும், நம்மளாம் சேறு வலிக்கணும்னு ஒதுங்கி போய் வைப்பதற்கு வேலையை சீமான் செய்திருக்கிறதா பார்க்குறோம்.
ஒவ்வொரு மூத்த தலைவர்களே ரொம்ப இழிவாக பேசிட்டு இருக்கிறாரு. நேற்று பேசும்போது பெரியாரே ஒரு மண்ணுனாரு. அடுத்த எந்த மூத்த தலைவர் இதே மாதிரி பேச.
அடுத்த நான் அம்பேத்கர் தொடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் எது குறித்து படிக்கிற பழக்கம், வாசிக்கிற பழக்கம் இல்லை. தந்தை பெரியார் குறித்து அவருடைய நாங்கள் இது வரைக்கும் ஆதாரத்தை கேட்குறோம், ஆதாரத்தை கொடுக்க முடியல. RSS வைக்காத குற்றச்சாட்டை கூட அவர் வைக்கிறார் என்றால் அவரை இயக்குவதற்கு இங்கு ஏதோ ஒரு அமைப்பு தயாராகிவிட்டது. ஏன்னா இவருடைய ஹிட்டன் அஜெண்டாவே நீங்கள் இந்திய மாநிலங்களில் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் அவர்கள் ஒரு இந்தியா கூட்டணியை ஒரு கூட்டணி அமைக்கிறார். அந்த கூட்டணியில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மதச்சார்பின்மையை சொல்கிறோம், மாநில சுயாட்சியை சொல்கிறோம், தேசிய இனங்களுடைய மொழி உரிமையை பற்றி சொல்கிறோம். இதை மூன்றையும் எங்கள் கூட்டணியுடைய தலைமையாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பெரிய இயக்கம் புரிந்திருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் மாநில சுயாட்சி பற்றி பேசப்பட வேண்டும் என்கிறார். மதச்சார்பை கொடுத்து மிக நீண்ட நெடிய கருத்தோடு வாதிக்கிறார். இந்தியாவோட பாராளுமன்றத்துக்கு வந்து நீங்கள் எங்கே வேணாலும் வந்துடலாம், நோ எவர், நீங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டுக்கு போக முடியாதுன்னு பாஜக அப்போ சொல்கிறாருன்னா இந்த கொள்கை தெளிவு. அப்போ தமிழ்நாடோட ப்ரைடுங்கிறது மொழி அரசியல். இந்தி எதிர்த்து சமஸ்கிருதத்தை எதிர்த்து மொழி தனித்த அடையாளத்தோட அரசியலை இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன்னா சீமான் போன்றோர் அது தெலுங்கு எதிர்ப்பா, மலையாள எதிர்ப்பா, தமிழை தாய்மொழி மொழின்னு ஏன் சொல்கிறோம்? இங்கே உட்காந்துருக்க உங்கள் யாருக்கு பார்க்குற நம்ம மக்கள் யாருக்காவது கீழடி போனீங்கன்னா ஒரு எழுத்து இருக்கும், அதை சுத்த தமிழர்கள் யாராவது சீமான் சொல்கிற சுத்த தமிழர் யாராவது வாசிக்க முடியுமா? வாசிக்க முடியாது. தமிழ் எங்கள் எழுத்துலேருந்து தெலுங்கு எங்கள் எழுத்து, மலையாள எழுத்து, கன்னட எழுத்து புரியுது. ஒரு மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பத்தை ஒரே வயிற்றுல பிறந்த நம்மளை நீ வந்தேரின்னு சொல்லி அதை பிரித்து விட்டுட்டு இந்திய அரசின் அரசியமைப்பு சட்டத்தில் போராட வேண்டிய தமிழ் உரிமைக்காக கேட்க வேண்டிய மக்களை, உரிமை முழக்கத்தை செய்ய வேண்டிய மக்களை அது தெலுங்கு எதிர்ப்பா கன்னட எதிர்ப்பா மடைமாற்றி மொழியை சிதைச்சாச்சு, மொழி உரிமையை சிதைச்சாச்சு. ஒரு ஆயுத போராட்டத்தை உலகத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு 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 வல்லாதிக்கத்தை இருந்த ஈழ போராட்டத்தை சிதைச்சாச்சு. எல்லாத்தையும் சிதைச்சிட்டு கடைசியில் கல்லு குடிச்சிட்டு தெருக்கில் நீ நடந்து வாடான்னு ஒரு திமிர் பேசுகிறான்னா அவனுடைய மனநோய்க்கு உள்ளாயிருக்கான்னு தான் அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை தயவு செய்து மக்கள் புறக்கணிக்கிறதை விட இது அரசியல் அசிங்கமாக நாங்கள் பார்க்கிறோம்.
நான் இப்போ ஃபோட்டோ வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்த நாட்களில் வர வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா? எந்த மாதிரியான வர?
ஏன்னா அவர் சந்தோஷ் வந்து அவர்கிட்ட மேதகு பிரபாகரன் அவர்களை இவர் எப்போ சந்திச்சாங்க அந்த வீடியோ இருக்குன்னு இருக்காரு. உறுதியாக அது வெளியிடுவார் நம்பிக்கை இருக்கிறது. அவர் சொல்கிற சிரஞ்சீவி மாஸ்டர் போன்றவர்கள்லாம் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கிறத சீமான் சொல்லி கொடுக்குறோம். பல போராளிகள் மறைந்து விட்டதாக அவர் சீமான் இன்னைக்கு இப்போ பொதுவில் போய் சொல்கிறாரு. அதை வந்து ஒரு ஏன்னா ஏற்கனவே ஆதாரத்தை நான் தான் எடிட் பண்ணுன்னு ராஜ்குமார் சொல்லிட்டாரு. அறிவு நாணயமும் யோக்கியதையும் இருந்தால் ஒன்று ராஜ்குமார் மீது வழக்கு போட்டிருக்கணும். எப்படா சொல்ல போச்சுன்னு நீங்கள் எல்லாத்தையும் அடித்து பேசுகிற சீமான் ஆதார் இருக்கா ஆதார் இருக்கான்னு நெஞ்சை நிமிர்த்தி நான் ஆம்பளை நான் ஆம்பளை பேசுகிற சீமான் இந்த ராஜ்குமார் எதிர்த்து கேள்வி கேட்டபோது அதை கடந்து போங்க, அதை விடுங்க அப்படின்னு பேசுகிறாருன்னா உள்நோக்கு என்னவா இருக்குது? இந்த மேத பிரபாகரன் படம் கொடுத்து சந்தோஷம் என்ன பதில் சொல்வார்னா, அப்போ நான் பார்க்கலையா, அப்போ நான் பார்க்கலையா, அப்போ நான் பார்க்கலையாங்கிறாரு. இது என்னென்னா எஸ்கேபிசம். தன்னை நோக்கி ஒரு காரணம் படுகிற போது இன்றைக்கி அம்பலப்பட்டுட்டார். நீ ஈழத்துக்கு போனது உண்மைதான். எதுக்கு போனேன்னா ஷூட்டிங் நடக்கிற போது ஒரு இயக்குனராக வழிநடத்த போனேன், அவ்வளோதான். நீ ஷூட்டிங் துப்பாக்கியை சுட்டுட்டு போராளிகளுக்கு பயிற்சி கொடுத்தங்கிறது இன்றைக்கி அம்பலப்பட்டுருச்சு. நீ போராளிக்கு பயிற்சி கொடுத்தங்கிற சொன்ன அந்த பொய் செய்தி அம்பலப்பட்டுருச்சு. மேதகு பிரபாகரன் கூட எடுத்த அந்த புகைப்படத்தை நீ தான் ஒரு ஆளை வச்சு, செங்கோட்டைங்கிற ஆளை வச்சு, நான் போன கடந்த முறை சொல்லியிருந்தேன், செங்கோட்டையன் கொண்டு வந்த கொரியரை வாங்கி சீமான்ட்ட கொடுத்து புலாயுத அடைஞ்சதில் முன்னாள் தம்பியில் நான் ஒருத்தன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு எமோஷன். அப்போ மேதகு பிரபாகரனை பார்த்துட்டாருன்னு அது இன்னைக்கு அம்பலப்பட்டுருச்சு. இன்னொன்று, ஷூட்டிங் ஸ்பாட் எடுத்த 6 போட்டோ தான் 6ஐயும் நாங்கள் தான் எடுத்தோன்னு டைம் ஜோனோட இன்றைக்கி அவங்க சொல்லிட்டாங்க. வருகிற காலங்கள் அந்த வீடியோக்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சந்தோஷ் சொல்லியிருக்காரு. அந்த சந்தோஷ் சொல்கிற செய்திகள் உண்மைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவரோட நெருங்கி பழகுங்க பார்க்குறேன். சந்தோஷ் சொல்கிற செய்திகள் உண்மைன்னு நான் பார்க்குறேன்.
பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரனுடைய கருத்தை பற்றி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து ஒருமையில பேசினார். அவர்கிட்ட இருக்கிற பிக்காளி பையன் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள், சில இடங்கள் கெட்ட வார்த்தைகளும் பேசினார். இது அவர்
சீமானுடைய இயல்பு தான். சீமானுக்கு வந்து செந்தமிழன் சீமான்னு அவர் சொல்லுவாங்க. அது செந்தமிழ்னா அவர் செந்தமிழ்னு என்னோட கேட்டிங்கன்னா கெட்ட வார்த்தை தான் செந்தமிழ். அவர் சீமானுடைய உடல் மொழி செந்தமிழா, ஏன்னா அந்த செந்தமிழ் பேசுகிறான்னா கெட்ட வார்த்தை பேசுகிறான். சீமானை பொறுத்தவரை உலகத்திற்கு எல்லா கெட்ட வார்த்தையும் பேசுகிற ஒரு பண்பற்ற மனிதர் தான். அதை பொது வழியில் ஒரு தங்கை ஒரு நிருபர் கேள்வி கேட்குறாங்கன்னா ஒன்று மறுக்கணும், இல்லை இல்லைங்கணும். நீங்கள் வந்து அவரை வந்து நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தையை சொல்லி, ஒரு தகாத வார்த்தையை சொல்லி திட்டுறாருன்னா அப்போ யாரை திட்டுறாரு? அவர் யார்? நிறைய பிரபாகரனுடைய அண்ணன் மகன், அவர் திட்டுறாரு. அதான் அவர் சொல்கிறாரு. அதுக்கடுத்து அவங்களுடைய ஊடகங்களை ஒரு செய்தி வெளியிடுறாங்க. அவர் வந்து அவர் மனைவிக்கு கேக் ஊட்டியிருந்தார் 2009. அவராவது மனைவிக்கு கேக் ஊட்டியிருந்தார். 2009 நீங்கள் என்ன பண்ணீங்கிறத விஜயலட்சுமி தெரு தெருவாக சொல்கிறாங்க. 2009 ஈழப்போர் உச்சத்தில் நடந்தபோது தேனியில் நான் அவர் இருந்தோம், மாயாண்டி கொடுத்த படம் ஷூட்டிங் இருந்தார், நான் என்ன பண்ண சொல்கிறாங்க. சொந்த மனைவிக்கு கேக் ஊட்டினதையே கேள்வி கேட்கிற புரட்சியாளர்கள், அதை வந்து அசிங்கப்படுத்துகிற புரட்சியாளர்கள், அந்த 2009 ஈழப்போர் உச்சத்தில் இருந்தபோது ராஜீவ்காந்தியாக நான் என் தகுதிக்கு மாணவராக சட்டக்கல்லூரி மாணவரை முடிச்சுட்டு 60 நாள் தொடர்ச்சியாக போராட்டம். நான் மட்டும் இல்லை, இங்கே ஊடக நண்பர்கள் பல பேர் இருந்தாங்க. நான் என் பேருக்காக குறிப்பிட்றேன். நான் வந்து பல பல இயக்குநர்கள், பல திரை இயக்குநர்கள், பல பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள் என்னிடங்காத தெருவில் போராடணுமே, நீ இந்த 6 மாதம் மாயாண்டி குடும்பத்தாரில் ஏன் உட்காந்த? அப்போ உனக்கு இனமான பரிதா வருமான பரிதா? அங்கே இந்த கேள்வி கேட்க விரும்புகிறோம். இவர் வந்து எந்த மனிதனையும் அறத்தோடு எதிர்கொள்கிற அறம் என்பதை சீமானுக்கு இல்லை. சீமான் வந்து ஊதி பெருக்கப்பட்ட பண்பம் அல்ல, திட்டமிட்டு தமிழ்நாட்டின் பிரைடாக தமிழ் தமிழர் என்கிற அடையாளத்தை ஒழிப்பதற்காக. ஏன்னா ஒரு சத்தமாக பேசினான்னா, அவன் தமிழ் பேசினான்னா நல்லா பேசுவாங்கிற பேச்சு திறமை வைத்து தமிழர் அடையாளங்களை ஒழிக்க கொண்டு வந்த கைக்கூலி அவர் பன்னாட்டு உளவுத்துறையுடைய கையாள் என்பதை எங்கள் குற்றச்சாட்டு.
கார்த்திக் மனோகரன் கூறிய கருத்துக்கு நம்ம யாருக்கும் வந்து ப்ரூஃப் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உலக தமிழர்களுக்கு எனக்கு தெரியும்.
உலகத் தமிழர்களுக்கு யாரை பற்றி தெரியுங்கிற கேள்வி இருக்குது. யார் உலகத் தமிழர்? ரெண்டு இருக்கு உலகத் தமிழர்கள். தமிழீழத்தில் போரினால் அரசியல் சட்டத்தால் பாதிக்கப்பட்டு வெளியேறிய ஈழத்தமிழர்கள் பல்வேறு நாடுகள் இருக்காங்க. குறிப்பாக ஐரோப்பியா டயஸ்போராவில் இருக்காங்க. அடுத்து பெரும்பான்மையாக இருப்பது தமிழ்நாட்டுக்கு இருக்காங்க. தமிழ்நாட்டில் அவர்களை அகதிகள் என்று குறிப்பிடக்கூடாதுன்னு சொல்லி மேதகு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தாயகம் திரும்பிய தமிழர்கள் என்று சொல்லி ஒரு 320 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி அவர்களுக்கு பள்ளிக்கூடம், நூலகம், ரேஷன் கடை, இந்தியாவுடைய பிரஜைகளுக்கு குடிமக்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்து எங்களால் முடிந்த சட்டத்துக்கு உட்பட்ட சில வேலைகள் செய்கிறோம். அப்போ அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடாதுன்னு பாஜக வாதாடுது. அதை குறித்து ஒரு கருத்தரங்கு, அதை குறித்து ஒரு வழக்கு, அதை குறித்து பேசுறதுக்கு சீமானுக்கு தெம்போ திராணியே இல்லை, அது குறித்து பேசலை. அதற்கு மாறாக டயாஸ்பரா அரசியலில் Denmark, Netherlands, Switzerland, London, France போன்ற நாடுகளில் இதுவரை இயங்கி வந்த தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டமைப்பை இவருக்கென்று சில தற்கூரிகளை வைத்து, இவருக்கென்று சில ரசிகர் மன்றத்தை வைத்து உடைச்சாச்சு. உடைச்சு தலைவர் குடும்பம், தலைவர் கூட யார் யார் இருந்தாங்களா, மேதகு பிரபாகரன் கூட யார் யார் இருந்தாங்களா, அவங்களையெல்லாம் சந்தேகம், இவெல்லாம் சந்தேகம், இவெல்லாம் துரோகி துரோகின்னு சொல்லி எல்லாரையும் அந்நியப்படுத்தி வச்சுட்டு தான் மட்டும் தான் யோக்கியதுன்னு சொல்லி அந்த யோக்கியன் ஈழத்துக்கு என்ன செஞ்சிருக்காருன்னா எங்கள் கேள்வி. மேடைகளை யாருன்னா பேசலாம், மேடைகளை என்ன பேசுறேன்னு இருக்குல்ல, அவர் சொல்கிறார் மேடைகளை பேசினேன், மேலே என்ன பேசியிருக்க நீ? எனக்கு துப்பாக்கி சுட பயிற்சி கொடுத்தாங்க, இட்லி கொடுத்தாங்க, ஆமக்கறி கொடுத்தாங்க, மான் சுட்டு கொடுத்தாங்க, பன்னி சுட்டு கொடுத்தாங்க, ஆமை ஓடு இப்படி இருந்துச்சு, இந்த கதை தானே பேசினேன். ஈழ உரிமையை என்ன பேசியிருக்க? What about Sinhala constitution act என்ன பேசியிருக்கு? சிங்களன் கான்ஸ்டியூஷன் ஆக்டில் எப்படி தமிழ் ஒடுக்கப்பட்டது? அந்த போர் நடந்த பின்பு அந்த நாடு கடந்த தமிழீழ அரசுடைய கருத்தியல் என்னாச்சு? நாடு கடந்த தமிழீழ அரசு எடுத்துக்கொண்ட சட்ட முயற்சி என்னாச்சு? அந்த சட்ட முயற்சிக்கு உங்களுடைய நாம் தமிழர் இயக்கம் என்ன செஞ்சுச்சு? எதையுமே செய்யலையே. அதற்கு மாறாக மேதகு பிரபாகரனுங்கிற போராளியை, ஒரு மாவீரனை ஒரு செப்பாக மாற்றி வச்சிருக்கீங்க. அந்த கேவலத்தை திட்டமிட்டு சீமான் செய்திருக்கிறதா நான் பார்க்குறேன்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து 3000 பேர், நாம் தமிழர் கட்சியிலிருந்து 3000 பேர் சேர்ந்ததுக்கு அவர் வந்து யார் சொன்னா 3000 பேர் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார், அவருக்கு வாழ்த்து, திமுக வளர்த்ததுக்கு நாங்கள் தான் உதவி பண்ணோம்.
அதான் ஒன்று முதல்ல யார் சொன்னாங்க, அடுத்த வாழ்த்துக்கள்ன்றாரு. இந்த ரத்தம் சதயமாக ராமச்சந்திரன் இருக்கார். இவர் கூட ஒரு மாவட்ட செயலாளராக இருந்திருக்காரு. அவர் கூட ஒரு 500 பேர் இங்கிருந்து அழைத்து வந்தார். உங்கள் பத்திரிகையாளர் முன்பு நாங்கள் வெளிப்படையாக சொன்னோம், திராவிடத்தை கொச்சைப்படுத்தி தமிழின் அடையாளத்தை, தமிழ் பெருமையை மீட்ட திராவிட இயக்கங்களை கொச்சைப்படுத்தி திராவிட தலைவர்களை கொச்சைப்படுத்தும் போது இனிமேல் சீமான் செய்வது பொய் அரசியல், சீமான் கூட இருக்க முடியாத என்ற நிலைப்பாட்டை எடுத்த பின்பு திராவிட முன்னேற்ற கழகமான தாய் அமைப்புக்கு வருகிறார்கள். ராஜீவ்காந்தி இப்பவும் சொல்ல திறந்த மனதோடு சொல்கிறேன், நாம் தமிழர் தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அரசியல் என்பது மக்கள் நலனுக்கும் மொழி நலனுக்கு மட்டும்தான். அது சீமான் நலனுக்காக மாற்றிட்டாங்க. திராவிட இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருகிற தம்பிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொண்டு வருகிற பணியை நான் செய்து கொண்டே இருப்பேன். ஏன்னா எந்த சீமானுக்காக தெரு தெருவா பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு திருமணம் பண்ண முடிய கையோட தெரு தெருவா அலைஞ்சு இளமையை தொலைத்து ஒரு 10 ஆண்டு காலம் சுற்றி தெரிஞ்சோமோ, அவர் சொன்ன பொய் கதைகளை நம்பி உண்மையை நம்பி அதை நம்பி ஏமாந்தோமோ, அந்த ராஜீவ்காந்தியும் அவரை போன்ற எண்ணடங்காதவரும் இன்றைக்கி நாங்கள் சொல்கிறது சீமான் ஒரு பொய்யின் பின்பும் நீங்கள் உண்மையான மக்கள் நல அரசியலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரணுங்கிற கோரிக்கையை நான் வைக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் பல பேர் வந்தாங்க, வந்து கொண்டிருக்காங்க, இனிமேல் பல பேர் வருவாங்க. ஒன்று, ஒன்று, உங்களுக்கு வேலை செய்த ராமச்சந்திரனை கொச்சப்படுத்துறீங்களா, இல்லை போகலைன்னு கொச்சப்படுத்துறீங்களா, என்னன்னு சொல்லுங்க. வாழ்த்துக்கள் பரவாயில்ல, வாழ்த்துக்கள். இப்போ கொஞ்ச நாள் வந்து சீமான் சுற்றி இருக்க ஆளுகள்லாம் பார்த்தா தெரியும், சீமான் மட்டும் இருப்பார், பின்னால் ஆளுகள் மாறிக்கொண்டே இருப்பாங்க. இவர் கையில் 10,000 பணம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இவர் இருப்பார் பக்கத்தில், இல்லையா நாளைக்கு இன்னொரு ஆள் வருவார். யாரெல்லாம் வசதியாக செலவு பண்ண முடியுமோ எல்லா வாழ்க்கையும் சுரண்டி சுரண்டி தன் சுபோக வாழ்வுக்காக அந்த இளைஞர்களை அவர் உழைப்பை சுரண்டி இருக்கிறார்.
சீமான் பாஜக நோக்கி இருக்கிறாரு.
அந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குது. சீமான் பாஜகவால் இயக்கப்படுகிறார் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு தமிழ் தேசியக்காரன், தமிழ் தேசிய அரசியலை பேசுபவன், மாநில உரிமை அரசியல் பேசுகிறவன் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டான். சமஸ்கிருத திணிப்பை இந்தி திணிப்பை விட இந்த வார்த்தை வராது. பெரியார் மீது விமர்சனத்தை வை, அது உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் தேசிய அரசியல் மொழி அரசியல் என்று பேசுகிறவன் எவன் ஒருவனும் எந்த இயக்கமும் சீமானை போட்டு தற்கொலைத்தனமாக பிழைப்புவாதமாக இந்தியை சமஸ்கிருதத்தை ஆதரிக்காது. தமிழ்நாடு என்பது இந்தியாவின் அரசியலில் ஏன் இந்தியை நாங்கள் எதிர்த்தோம்? இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் ஆக்டில் 1935 இந்தி கட்டாயம் என்று சொன்னபோது எல்லா மாநிலமும் தனித்து நிற்க முடியாதனால இந்தியை ஆதரிச்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டின் தந்தை பெரியார் தான் தமிழ்நாடு தமிழருக்கு என்று சொல்லி மறைமலை அடிகளார் போய் ஒப்புறார். அவர் மறைமலை அடிகளார் தனியொரு மனிதன், ஒரு கவிஞர், ஒரு புலவர். மறைமலை அடிகளார் தனியொரு மனுஷன் கேட்டால் மக்கள் கேட்க மாட்டாங்க. அவர் இன்புட்டை வாங்கி தன் திராவிட கழக தோழர்களை கூட்டியாந்து, நீதி கட்சி தோழர்களை கூட்டியாந்து மக்கள் மன்றத்தில் போராடி தெரு தெருவாக கருப்பு சட்டை போட வச்சு தன்னுடைய தம்பிகளாக இருந்த முத்தமிழர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களை தெரு தெருவாக போக வச்சு பாரதிதாசன் பாடலை இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே என்கிற பாடலை பாட வச்சு தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பை உண்டு செய்து இந்தி திணிப்பை எதிர்த்தவர் தந்தை பெரியார். அதனால தான் மறைமலை அடிகள் சொன்னார். நான் அவர் இன்னும் சொல்ல போனால் அந்த இந்திய எதிர்ப்பு கூட்டத்துக்கு மறைமலை அடிகள் தலைமை தாங்கன்னு கேட்டுக்கிட்டே பெரியார் தான். அப்போ உன் அயோக்கிய அரசியல், உன்னுடைய சீமானுடைய அயோக்கிய அரசியல், சீமானுடைய தற்கொலைத்தனம், இயக்கத்தை நடத்திய தந்தை பெரியார் மறைமலை அடிகளே அந்த தலைவருடைய அவர் மீது அன்பின் பாரமாகவும் மொழிப்பற்று நாம அவர் வைக்கிறார்னா அவரே மறைமலை அடிகளாவே தந்தை பெரியாரை தலைவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரும் முரண்பாடு வைக்கிறார்னா இது என்ன சொல்லுது? அப்படி இந்திய எதிர்ப்பு அரசியலை பேசி தமிழை பாதுகாத்த இந்த மண்ணில் சமஸ்கிருதத்தை விட இந்தியை விட பெரியார் எதிர்ப்பு தான் அவசியம் பேசுகிறேன்னா நீ வந்து பாஜகவுடைய கைக்கூலியில் பாஜகவுடைய ஒன் ஆஃப் the மெம்பராக சீமான் இருக்காருன்னு பார்க்குறேன்.
ஆனா இப்ப நீங்க விஜய் தான் வந்து அங்கீகாரம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றீங்க. இப்ப வரக்கூடிய தேர்தலில் வந்து சீமான் வந்து சந்திச்சாருன்னா அந்த வாக்குகள் வந்து விஜய்க்கு போக இருக்குமா இல்லை வந்து திமுக பக்கம் வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை
8% வாக்குகள் வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அது அரசியல் வியூக வகுப்பாளர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ஒரு மதச்சார்பின்மை பேசுகிற ஒரு கொள்கைசார் கூட்டணி, மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய சாதனைகள், திட்டங்கள், ஒரு கொள்கை தெளிவு, சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பின் பாதுகாப்பான முதலமைச்சர் இருக்கிறார். அதனால் எங்கள் பிரச்சாரங்களை சொல்லி, எங்கள் தலைவர்களுடைய கடந்த கால வரலாற்றை சொல்லி, இயக்கத்தை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்க போகிறோம். சீமானவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சீமான் அவர்களுக்கு மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது நடிகர் விஜய் அவர்கள் தான். அரசியல் கவர்னர் அறிவிச்ச பெற்ற பின்னாடி தேர்தல் நிற்கலை, அதனால் 3 விழுக்காடு அவருக்கு அந்த அந்த வாக்கு போச்சு, அதனால் வென்றார். இன்றைக்கி அவருக்கு எதிர்ப்பு வந்தனால நடிகர் விஜய் அவர்களை கொச்சையாக பேசி நீ லாரியில் அடிபடிச்சாவேன் என்றெல்லாம் சொல்லி சாபம் விட்டு இன்றைக்கி பாஜகவுக்கு போயிருக்காரு. பாஜகவுடைய சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டு நமக்கு வரும் நம்புகிறாரு. எனக்கு என்ன வேதனைனா, தந்தை பெரியாரை குறித்து இவ்வளவு வன்மமாக இவ்வளவு கேவலத்தோடு ஆதாரமற்ற அவதூறுகளை அண்டப்புழுகளை சீமான் பேசி என்றும் எந்த ஒரு காட்டமான அறிக்கையும் எடப்பாடி போன்றவர்கள் வரல. திராவிட இயக்கங்கள் சொல்கிற எடப்பாடி ஒன்று வரல. அதுக்கு மாதிரி ஏதோ ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசுன தவறுங்கிறாங்களுடைய ஒரு காட்டமான அறிக்கையோ ஆர்ப்பாட்டமோ போராட்டத்தோ அவங்க எதையுமே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப வியப்பாக இருக்கும்.
அரவணைப்புக்காக காத்திருக்காங்களா இல்ல முன்கூட்டியோட கணக்கு?
மேபி இருக்கலாம். ஆனால் அந்த அரவணைப்பு என்பது ஆபத்தான அரவணைப்பு என்பதை எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1000 முரண்பாடு திமுக அதிமுக இருக்கும், அது அரசியல் சண்டை. ஆனால் திராவிட இயக்கத்தின் ஆசானை கொச்சைப்படுத்துகிற போது எடப்பாடி போன்றவர்கள், விஜய் போன்றவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்ப்பது வந்து அயோக்கியத்தனமான கள்ள மௌனமாக நான் பார்க்குறேன்.